ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம குமரன் வந்து எல்லாருமே உட்கார சொல்கிறாங்க. எல்லாரும் உட்காருங்க, ஃபங்க்ஷன் வந்து சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு, ப்ரோ நீங்கள் போயிட்டு அங்கே மேடையில் ஏறி கங்கா முன்னாடி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது கங்காவுக்குமே எல்லாருமே நலங்கு வைக்கிறாங்க, செய்ய வேண்டிய சடங்கு எல்லாமே செய்கிறாங்க. ஃபங்க்ஷன் ரொம்பவே சிறப்பாக முடியுது. கங்கா வந்து குமரன் கிட்ட, எங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு கீழே காலில் விழுறாங்க. ஐயோ கங்கா, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நீ, எதுக்காக மன்னிப்பெல்லாம் கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க, உங்கள் மனசை மட்டும் இல்லை உங்களையுமே நான் எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டேன். உங்களை நான் புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டேன். நான் நிறைய டைம் ஆசைப்பட்டிருக்கேன் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கல்யாணம் நல்லா பிரம்மாண்டமாக நடக்கணும், நல்லா ரொம்பவே கிராண்டாக நடக்கணும், நிறைய நகை போட்டுக்கணும், நிறைய பணக்க பணம் இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் பணம் நகைலாம் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ உங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேங்க. உங்களுக்கு நான் மரியாதை கொடுத்து உங்களை நான் ரொம்பவே கொண்டாடி இருக்கணுங்க. உங்களோட மனசு புரியாமல் உங்களை நான் எல்லார் முன்னாடியுமே அவமானப்படுத்திட்டேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நீங்கள் எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு கண் விழிச்சு நைட்டு பகலாக தூங்காமல் கொள்ளாமல் மிகப்பெரிய சத் சக்திக்கு மீறின ஆர்டரை எடுத்து எனக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த ஒட்டியானத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க. ஏங்க, உங்களை போல யாருக்குமே எந்த ஒரு பொண்ணுக்குமே புருஷன் அமைய மாட்டாங்க. எனக்கு தங்கம் போல புருஷன் அமைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம குமரனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. குமரனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. என்ன கங்கா, நீ பாட்டுக்கு என்னென்னமோ பேசி புகழ்ந்து தள்ளிக்கிட்டு போற. அப்படியெல்லாம் இல்லை, உனக்கு பிடிக்கணுன்றதுக்காக நானும் நிறைய செய்ய ட்ரை பண்ணுவேன். ஆனால் எதுவுமே உனக்கு பிடிக்காம போயிடும். என்ன பண்ணால் எப்படி பண்ணால் உனக்கு பிடிக்கும்னே தெரியல எனக்கு கங்கா. அதனால தான் இந்த ஒட்டியானத்தை எப்படியாவது வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த ஒட்டியானத்தை வாங்கிட்டு வந்தேன். சரி கங்கா, இதுக்கப்புறம் எதுக்காக அதெல்லாம் பேசிக்கிட்டு, உனக்கு ஒட்டியானம் பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒட்டியானத்தை விட உங்கள் மனசு எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இனிமே எக்காரணத்துக்காகவும் உங்களை நக்கலாவோ இல்லை கேலி செஞ்சியோ உங்கள் மனசை கஷ்டப்படுத்த மாட்டேன். நீங்கள் எனக்கு கிடைச்சதுக்கு நான் போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கோனுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து குமரனை ரொம்பவே புகழ்ந்தோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் நம்ம காவேரி இருந்துட்டு, அக்கா இப்பயாவது மாமாவை புரிஞ்சுக்கிட்டே, மாமா உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது எங்கள் குமரனோட அம்மா, இங்கே பாருடி, இதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் என் மவனை எப்படியெல்லாம் திட்டிக்கிட்டு இருந்த, ஊரில் உள்ளவங்க எல்லார் முன்னாடியும் சொந்தக்காரவங்க முன்னாடியும் என் மவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டேடி, எல்லாரும் என் மகனை பற்றி என்ன நினைப்பாங்க, உனக்கு கொஞ்சம் கூட என்னெல்லாம் பேசணும், எப்படி பேசணும், யார் முன்னாடி பேசணுன்றதே தெரியாமல் போயிடுச்சுடி. என் மவன் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், மனசை இப்படி நோகடிச்சிட்டு இப்போது சும்மா புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியாடி அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே குமரன் இருந்துட்டு, அம்மா தயவு செஞ்சு நீ எதுவும் பேசாதம்மா, என் கங்கா தானே, என் பொண்டாட்டி தானே, விடுமா, வேற யாராவது கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, என் பொண்டாட்டி தானே என்னை அவமானப்படுத்தினா, இருக்கட்டும் விடுமா அப்படின்ற மாதிரி குமரன் வந்து சொல்கிறாங்க. இல்லை குமரா, அம்மா கொஞ்சம் பேசாமல் இரு அம்மா. உடனே சாரதாவோ, கங்கா இனி எப்பயாவது ஒரு டைம் குமரனை திட்டுனது திட்டின அப்படின்றது தெரிஞ்சதுன்னா கூட நான் உன்னை சும்மா விட மாட்டேன். குமரன் தம்பி உனக்காக எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கு, இதுக்கப்புறம் குமரன் தம்பிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாருமே குமரனை ரொம்பவே பெருமையாகவும் புகழ்ந்தும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம நிவின் இருந்துட்டு விஜய் கிட்ட, என்ன பிரதர் நெக்ஸ்ட்டு காவேரிக்கு வளைகாப்பு செய்ய வேண்டியது தான் பாக்கி, ஆமாம் காவேரியோட வளைகாப்பை நீங்கள் எந்த அளவுக்கு கிராண்டாக கொண்டாடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் விஜய் இருந்துட்டு அதெல்லாம் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு கிராண்டாக நடத்திடுவேன், காவேரிக்கு வேணுன்றது வேணான்றது வரைக்கும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுத்தையும் சூப்பராக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே காவேரி இருந்துட்டு, ஏங்க வேண்டாங்க, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு எதுக்காக பிரம்மாண்டமாக செஞ்சுக்கிட்டு அதெல்லாம் வேண்டவே வேண்டாம், சிம்பிளாக நம்ம செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீ உன்னுடைய வளைகாப்பை ஊரில் இது வரைக்கும் யாருமே நடத்திருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நான் கிராண்டாக நடத்துவேன் அப்படின்னு சொல்லி இங்கே விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் காவேரி, உனக்கு உன்னுடைய வளைகாப்புக்கு உனக்கு ஏதாவது வேணுமா? இப்போது குமரன் பிரதர் அவங்க ஒய்ஃப்க்கு ஒட்டியானம் வாங்கி கொடுத்தாங்க, உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு, நான் எதுவாக இருந்தாலும் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் ஆசை இல்லைங்க, வேண்டாம் விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, இப்போது என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லிட்டு நீ நினச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இங்கே பாரு, என்கிட்ட பணமெல்லாம் இருக்குது, உனக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லு, அதை இப்போவே கொண்டு வந்து இறப்பேன் அப்படி இறக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏங்க அதெல்லாம் எனக்கு தெரியுங்க, எதுக்காக வீண் வேஸ்ட்டாக செலவு பண்ணிக்கிட்டு, வேண்டவே வேண்டாங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. உடனே நம்ம நிவின் இருந்துட்டு, பிரதர் காவேரி அப்படி தான் சொல்லுவாங்க, நீங்கள் அசத்திடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம விஜயோ அதெல்லாம் பிரம்மாண்டமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது யமுனாவுமே கங்கா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா உனக்கு நான் கூட குமரன் மாமா இந்த அளவுக்கு கிராண்டாக செஞ்சு அது மட்டும் இல்லாமல் உனக்கு பிடிச்ச மாதிரி தங்கத்தில் ஒட்டியானம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் எனக்கு நடக்குமான்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நிவின் இருந்துட்டு, இங்கே பார், அந்த கனவெல்லாம் வேண்டவே வேண்டாம். ஏன்னா நீ ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் ஆனால் தானே அந்த மாதிரி வளகாப்புன்னு ஒன்று நடக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே நம்ம சாரதாவோட மனசு ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன தம்பி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ அத்தை, நீங்கள் ஏதாவது நினச்சிக்க போகிறீங்க, சும்மா விளையாட்டுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மழுப்பிடுறாங்க நம்ம நிவின். அதுக்கப்புறம் சரிங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்குங்க, நான் உங்கள் எல்லாருக்கும் ஜூஸ் போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து கிச்சனுக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம யமுனாவுக்கு மனசுக்குள்ளே தெரியும், என்ன இவர் இப்படி பேசுகிறாரு, ச்சே நமக்கெல்லாம் வாழ்க்கையில் நல்லதே நடக்காது போல அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு விஜய்கிட்ட, ஏங்க எனக்கு இப்போதாங்க ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, நாளைக்கு நம்ம செக்கப்புக்கு போகணுங்க, மறந்தே போயிட்டேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, நாளைக்கு தானே, என்னமோ நேத்தோ இல்லை முந்தா நேத்தோ போன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு தானே டேட் கொடுத்துருக்காங்க, செக்கப்புக்கு போயிட்டு வந்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கங்காவுமே ஆமாங்க குமரன் கிட்ட சொல்கிறாங்க, நம்மளுமே நாளைக்கு செக்கப்புக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து ஒன்றாவே போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேன்ற மாதிரி எல்லாருமே நல்லா படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையிலேயே நம்ம சாரதா எந்திரிச்சு எல்லாருக்குமே காப்பி போட்டு கொடுக்குறாங்க. இப்போது நம்ம விஜயுமே வாக்கிங் எல்லாம் போயிட்டு வந்துடுறாங்க. காவேரி நீ ரெடியாக கிளம்பு, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது கங்கா எல்லாருமே ரெடியாகி, அதாவது கங்காவோ கங்காவும் காவேரியும் இவங்க ரெண்டு பேருமா ரெடியாகி கிளம்புறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இப்போது டோக்கன் போட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காண்ட்ருக்காங்க. அங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிங்க எல்லாமே ரொம்ப பேர் வராங்க. அவங்க எல்லாமே க வயிற்று மேலே கையை வச்சுக்கிட்டு அழகாக நடந்து வர்றது, அதே சமயம் வயிறு வந்து அழகாக தெரியும் இல்லையா, எங்க அந்த மாதிரி குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் ஒன்பது மாசத்துல வயிறு வந்து ரொம்பவே பெருசாக ஓரளவுக்கு வளர்ந்துரும் இல்லைங்க, அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தை எப்படி இருக்குன்னே தெரியலைங்க, பார்க்கணுன்னு அவ்வளோ ஆர்வமாக இருக்குது. நம்ம விஜய் இருந்துட்டு இன்னும் ஃபோர் மந்த்ஸு வெயிட் பண்ணு காவேரி, நம்ம குழந்தை முகத்தை பார்த்துடலாம்ல, கண்டிப்பாக க்யூட்டாக உன்ன மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏங்க என்ன மாதிரியெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாங்க, உங்களை மாதிரி அழகான ஆண் குழந்தை பிறக்கணுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காவேரி எனக்கு உன்ன மாதிரி பெண் குழந்தை தாண்டி பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க எதுக்காக நமக்குள்ளே போட்டி, கடவுள் நமக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதை நம்ம அழகாக வாங்கிப்போம், நம்ம அதை அதாவது அந்த குழந்தைய நல்லபடியாக வளர்ப்போம், அதுக்காக நம்ம என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்வோம், தேவையில்லாமல் நீ நானுன்னு சொல்லிட்டு நம்ம நமக்குள்ளே வாக்குவாதம் வேண்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் டாக்டர் வந்து காவேரி கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு சிஸ்டர் வந்து சொல்லவும், இப்போது காவேரியும் விஜயும் டாக்டரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. என்ன காவேரி, ரெகுலராக டேப்லெட் எல்லாம் எடுத்துக்கிறீங்களே, நல்லா தண்ணி குடிக்கிறீங்களே, நல்லா வாக்கிங்கெல்லாம் போகிறீங்கள அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ அதெல்லாம் போய்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி, நல்லா சாப்பிட்றீங்களா, ஹெல்த்தியான ஃபுட்டு தானே சாப்பிட்றீங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, டாக்டர் அதெல்லாம் எங்கே, ஒரு வேளை சாப்பிட்டா இன்னொரு வேளை சாப்பிட்றதில்ல, ஏதாவது எடுத்துகிட்டு போய் கொடுத்தா இப்போ தானே சாப்பிட்டேன், இப்போ தானே ஜூஸ் குடிச்சேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கா, இவ என்னத்துக்கு தான் இப்படியெல்லாம் பண்ணுறான்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே டாக்டர் இருந்துட்டு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் அப்படி தான் இருக்கும், நீங்கள் எதுவும் இது பண்ணிக்காதீங்க, ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டாவே போதும், தண்ணி நிறையா குடிக்கணும், எக்ஸசைஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, செக்கப் பண்ணிடலாமா, ஸ்கேன் எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரியை போயிட்டு உள்ள ஸ்கேன் எடுக்கிறதுக்காக படுக்க சொல்கிறாங்க. இப்போது விஜய் இருந்துட்டு, டாக்டர் ஒரு நிமிஷம் டாக்டர், உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் சொல்லுங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து டாக்டர், காவேரிக்கு ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி அவளுக்கு சிக்கன் பாக்ஸ் வந்தது, அதனால் குழந்தைக்கு ஏதாவது எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போது ஸ்கேனில் அது எதுவாக இருந்தாலும் தெரிஞ்சிரும்ல, ஏன்னா இப்போது அஞ்சாவது மாதம் ஸ்கேனில் எதுவாக இருந்தாலும் கிளியரன்ஸாக காட்டும், இது ரொம்ப முக்கியமான ஸ்கேன் சொல்லியிருந்தீங்க, அந்த மாதிரி எந்த ஒரு எஃபெக்ட்டும் வராதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும், வராதுன்னு நம்ம ந நம்ம தைரியத்துக்காக சொல்லிக்கலாம், இப்போது ஸ்கேனில் எதுவாக இருந்தாலும் தெரியும்ல, நம்ம பார்த்துக்கலாம் வாங்க, அது ஒரு பிரச்சனையும் வராதுன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லுவோம். உடனே விஜய் இருந்துட்டு, அப்படியே ஏதாவது பிரச்சனை இருந்தால் காவேரி கிட்ட சொல்லாதீங்க, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம டாக்டருமே ஸ்கேன் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. கூடவே நம்ம விஜயுமே போகிறாங்க. இப்போது ஸ்கேனில் பார்க்குறாங்க, ஒரு மாதிரி குழந்தை வந்து வளர்ச்சியே இல்லாத மாதிரி இருக்குது. திரும்பவும் நல்லா பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து உட்கார்றாங்க. இப்போது காவேரியை போயிட்டு அதாவது வெளியே போக சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு, டாக்டர் நான் எதுக்காக வெளியே போகணும், என் குழந்தை எப்படி இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குல்ல, குழந்தையோட க்ரோத் எல்லாம் நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எங்கள் டாக்டர் இருந்துட்டு அதெல்லாம் நல்லாதாம்மா இருக்குது, வெளியே சிஸ்டர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு நீ பேசிக்கிட்டு இருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காவேரிக்கும் ஒன்றுமே புரியல, எதுக்காக நம்மளை வெளியே அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்ற மாதிரி காவேரியுமே வெளியே போயிடுறாங்க. டாக்டர் கிட்ட விஜய், டாக்டர் குழந்தை நல்லா இருக்குல்ல, ஆரோக்கியமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், குழந்தையோட ஆரோ ஆரோக்கியம் ஓகே தான் ஓரளவுக்கு, ஆனால் அதுக்கு அது வந்து வளர்ச்சியே இல்லை, ஏன்னா முன்னையும் முன்னைக்கு இப்போக்கும் வளர்ச்சி இருக்கணும், ஆனால் க்ரோத்தே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை இனி இருக்க இருக்க அதாவது குழந்தையோட வளர்ச்சி நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை சார், அது சொல்கிறதுக்கே எதுவும் இல்லை. ஏன்னா அஞ்சாவது மாத ஸ்கேனில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலுமே பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். குழந்தைக்கு வளர்ச்சி இல்லைன்ற மாதிரி எனக்கு தோணுது. இன்னும் ரெண்டு மாதம் போகட்டும், அடுத்த ஸ்கேனில் என்ன ஆகுது, என் எப்படி இருக்குது குழந்தைன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எங்கள் டாக்டர் சொல்கிறாங்க. குழந்தை வளர்ச்சி ஆகிறதுக்காக நான் டேப்லெட் வந்து எழுதி கொடுக்குறேன், அதை ரெகுலராக சாப்பிட சொல்லுங்கள். கண்டிப்பாக எதுவும் அதாவது எதுவும் தப்பாக நடக்காது, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. விஜய்க்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, இப்படி சொல்லிட்டாங்களே டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் காவேரிக்கு தெரிஞ்சால் அவள் கஷ்டப்படுவாளே, இதை நினச்சிக்கிட்டு அவள் எப்போவுமே ஃபீலிங்காகவே இருப்பாளேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சரிங்க டாக்டர், இந்த விஷயத்த காவேரி கிட்ட சொல்லாதீங்க, குழந்தை நல்லா இருக்குன்ற மாதிரி மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லவும், ஆ ஓகே சார் அப்படின்ற மாதிரி நம்ம டாக்டருமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியுமே வராங்க. எங்கள் காவேரி வந்து திரும்பவும் கேட்குறாங்க, குழந்தை நல்லா இருக்குல்ல டாக்டர், என்னை எதுக்காக வெளியே அனுப்புனீங்கன்னு எனக்கு தெரியல, இவர்கிட்ட மட்டும் என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, டேப்லெட்டெல்லாம் நிறைய எழுதி கொடுத்துருக்கேன், அதெல்லாம் நீ ரெகுலராக சாப்பிட்ணும், எப்பப்போ என்ன சாப்பிட்ணுன்னு டைம் டேபிள் தான் போட்டு விட்டுருந்தேன், வேற ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருமே சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் காவேரியும் வெளியே வந்துடுறாங்க. இப்போ குமரனும் கங்காவும் செக்கப்புக்காக போகிறாங்க. இப்போ கங்காவுக்கு ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேனில் குழந்தையோட வளர்ச்சி ரொம்பவே நல்லா இருக்குது, க்ரோத்தெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக நம்ம கா கங்காவும் குமரனும் வெளியே வராங்க. இப்போது குமரன் இருந்துட்டு, என்ன பிரதர் குழந்தையெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மாதிரி முகத்தை வாடி வாடி போயிருக்க மாதிரி இருக்குது விஜய், ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இதுலேருந்தே நம்ம குமரன் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரி சந்தோஷமாக இருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சைடு இங்கே நம்ம சாரதா வந்து கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது விஜயும் காவேரி எல்லாருமே ஸ்கேன் முடிச்சு வீட்டுக்கு போகிறாங்க. விஜயோட முகம் மட்டும் சரியில்லை, ஆனால் காவேரி சந்தோஷமாக தான் இருக்காங்க. விஜயோட முகத்தை நோட் பண்ணுறாங்க, ஏன் இவர் முகம் டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம குமரன் விஜயை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, என்ன பிரதர் உங்கள் முகமே சரியில்லை, டாக்டர் ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே விஜய் கொஞ்ச நேரம் சைலண்டாகவே இருக்காங்க. சொல்லுங்க பிரதர் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி குமரன் கேட்கவும், பிரதர் காவேரி வயிற்றுக்குள்ளே வளர்கிற குழந்த வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் காவேரிக்கு தெரியாது, காவேரிக்கு தெரிஞ்சால் அவள் அழுதுகிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே சொல்கிறாங்க.
அதுவும் இல்லாமல் ரெண்டு மா டேப்லெட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டூ மந்த்ஸ் கழித்து ஸ்கேனில் என்ன தெரியுது, என்ன நடக்கும் அப்படிங்கிறத அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க. குழந்தை வளர்ச்சிக்கு டேப்லெட் எல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. ரெகுலராக சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே பயம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் அழு அழுதே அழுதுடுறாங்க. இங்கே குமரனும், பிரதர் அழுகாதீங்க பிரதர், கண்டிப்பாக உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம கங் சாரி நம்ம காவேரி வந்து கேட்டுடுறாங்க. காவேரிக்கு பயங்கரமாக அழுக வருது. ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. காவேரி அழுகுறத பார்த்துட்டு நம்ம சாரதா, ஏ காவேரி என்னாச்சு, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா அது வந்துமா அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த இங்கே நம்ம சாரதா கிட்ட சொல்லவும் சாரதாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம குமரன் இருந்துட்டு விஜய் கிட்ட, பிரதர் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவின் கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்லவும் நிவினுக்குமே ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இங்கே நம்ம விஜய் அதே நினப்பாவே இருக்காங்க. அந்த நினப்புல இருந்து வெளியே வர முடியல. குமரன் இருந்துட்டு வாங்க பிரதர் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ட்ரிங்க்ஸ் ஊற்றி கொடுக்குறாங்க. இதை குடிங்க பிரதர், எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க வைக்கிறாங்க. ரெண்டு பேருமா சேர்ந்து குடிச்சிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு ரொம்பவே ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு என்ன இப்படி குடிச்சிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கம் அக்காலாம் கேட்குது, எதுக்காக இவ்வளோ சத்தம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது கங்கா கிட்டும் காவேரி கிட்டேயும் விஷயத்த சொல்லவும் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்து படுக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து போயிடுறாங்க. இப்போது கங்காவும் காவேரியும் வராங்க. இப்போது கங்கா இருந்துட்டு விஜய் கிட்ட பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாருங்க விஜய், எதுக்காக நீங்கள் அவங்க குமரன் மாமாவை குடிக்க வைக்கிறீங்க? உங்கள் கூட சேர்ந்ததுலேருந்து அடிக்கடிக்கு அவர் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே பாருங்க, இனிமே என் குமரன் மாமா கூட நீங்கள் சேராதீங்க, அவர் நல்லவராக இருக்காரு, உங்கள் கூட சேர்ந்து கெட்டு போயிட போறாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாம் இவர் வடித்து வச்ச சாதம் கெட்டு போயிடுறதுக்கு, இங்கே பாருமா சும்மா சீன் போட்டுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு குடி போதையில் விஜய்க்கு தெரியல, அவங்க பாட்டுக்கு பேசி விட்டுறாங்க. காவேரி இருந்துட்டு ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்க நம்ம காவேரி இருந்துட்டு, ஏய் ம் சரி நம்ம கங்கா இருந்துட்டு, ஏ காவேரி என்னடி உன் புருஷன் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காரு, இங்கே பார் அவ்வளோதான் மரியாதை, என் புருஷன் கூட இனிமே உன் புருஷன் பேசினார்னா கூட என்ன சண்டை நடக்கும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இப்போ காவேரி இருந்துட்டு, அக்கா போதும் நிறுத்துக்கா, ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்க, என் புருஷன் ஒன்று மாமாக்கு ஊற்றி கொடுக்க கிடையாது, என் புருஷன் ஏதோ ஒரு கவலையில் இருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்ட குமரன் மாமா தான் அவரோட க கவலையை போக்கணுன்றதுக்காக குமரன் மாமா தான் ட்ரிங்க்ஸ் குடி அடிக்கலான்றதுக்காக கூட்டிகிட்டு வந்தார், இந்த விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துட்டு, ஏய் என்னடி உன் புருஷனை காப்பாற்றுறதுக்காக என் புருஷன் மேலே பழிய போடுறியா, இந்த வீட்டுக்கு உன் புருஷன் வந்ததுலேருந்து அம்மா தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க, இப்போது நீ என்னடானா என் புருஷன் மேலே பழியை தூக்கி போடுற, என்ன உங்கள் எல்லாருக்கும் என் புருஷனை பார்த்தா எப்படி தெரியுது? என் புருஷனுக்கான மரியாதை இந்த வீட்டில் கிடையவே கிடையாது. இந்த வீட்டுக்காக என் புருஷன் உழைச்சிக்கிட்டு இருக்காரு. என் புருஷனுக்கு யாருமே மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. வேலைனா மட்டும் என் புருஷனை தேடி வருவீங்க. வீட்டுக்கு வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், வீட்டு சாப்பாடு செலவு எல்லாத்தையும் பார்த்துக்கணும். என் புருஷனே தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. உன் புருஷன் தண்டை சோறு தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருந்தும் உன் புருஷனுக்கான எல்லா மரியாதையுமே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க எங்கள் கங்கா. காவிரி இருந்துட்டு என்னக்கா இப்படியெல்லாம் பேசுகிற, சாப்பாடு செலவு அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. ஆமாடி, சாப்பாடு செலவு கொஞ்சமாக ஆகுது, எக்கச்சக்கமாக ஆகுது. உன் புருஷன் வந்ததுலேருந்து விருந்து சாப்பாடு தானே, எப்பவுமே ரெகுலராக ஆகிற செலவை விட மூணு மடங்கு எக்ஸ்ட்ராவாக ஆகுது. எல்லாத்தையுமே என் புருஷன் தானே கொடுத்துக்கிட்டு இருக்காரு, உனக்கு என்ன கவலை, நீ நிம்மதியாக தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசுவோம். இங்கே காவிரி இருந்துட்டு இங்கே பாருக்கா, நீ ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்க, இதுக்கப்புறம் நானும் விஜயும் இந்த வீட்டில் இருக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஃபஸ்ட்டு அதை பண்ணுங்க, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் எங்களுக்குமே நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து குமரனை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து சரக்கு அடிச்சிருக்கிறதுனால அவருக்கு எதுவுமே அவ்வளோவா கங்கா பேசுனது எல்லாமே பெருசாக எடுத்துக்கல அவங்க. உடனே நம்ம விஜயை கூட்டிக்கிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம காவேரி பயங்கரமாக கோவமாக்குறாங்க. விஜயை தனியாக கூட்டிகிட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, இனிமேல் நம்ம இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், நம்ம நம்ம வீட்டுக்கே போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன காவேரி பேசிக்கிட்டு இருக்க, அதான் நம்ம வீடே வேணான்னு சொல்லிட்டு தானே நான் இங்கே வந்திருக்கேன், திரும்பவும் அங்கே போனால் நான் என்னை பற்றி எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருங்க, அங்கே போனால் உங்களை யாருமே வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல போகிறது கிடையாது. நீங்கள் வருவீங்கன்றதுக்காக தான் தாத்தாவும் பாட்டியும் காத்துக்கிட்டு இருக்காங்க. வயசான காலத்தில் அவங்கள தவிக்க விட்டுட்டு வர்றது ரொம்ப தப்பு தானேங்க, நம்ம இங்கே இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், காவேரி திருதுப்புன்னு இப்படி சொல்கிற அப்படின்னா ஏதோ அதுக்கு பின்னாடி இருக்குது, என்ன விஷயம்னு என்கிட்ட ஓப்பனாக சொல்லு, சும்மா மறைச்சி வச்சு பேசுகிற வேலைலாம் என்கிட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கேட்கவும், அது வந்துங்க அது வந்து நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுனால அக்கா அக்காவுக்கு பிடிக்கலைங்க, நீங்கள் மட்டும் இல்லை நானும் இந்த வீட்டில் இருக்கிறது அக்காவுக்கு சுத்தமாக பிடிக்கல, நிறைய செலவாகுதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டா, இதுக்கப்புறமும் நம்ம இந்த வீட்டில் அசிங்கப்பட்டு இருக்கணுமாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன கங்கா சொ என்ன காவேரி சொல்கிற? ஆமாங்க, நடந்ததா உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், நைட்டு என்னென்னமோ நடந்துருச்சு, நீங்கள் இனிமேல் இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி காவேரி, நீ என்ன சொல்கிறியோ அதுவே நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா கிட்ட வந்து காவேரி, அம்மா இனிமேல் நாங்கள் இந்த வீட்டில் இருக்க போகிறது கிடையாது, நாங்கள் எங்கள் வீட்டுக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன் காவேரி திருதுப்புன்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அம்மா தாத்தாவும் பாட்டியும் அந்த வீட்டில் தனியாக இருக்காங்க, பாவம் இல்லையா, விஜய் இங்கே வந்துட்டாரு. விஜய் எப்போ வருவாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவை மாட்டி விடாமல் இவங்களா போகிற மாதிரி நம்ம காவேரியும் விஜயும் கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. சாரதா புலம்பிக்கிட்டே இருக்காங்க. விஜயும் காவேரியும் இல்லாமல் இந்த வீடே வெறிச்சோடி போயிருக்கு. அந்த தம்பி எப்போ பாரு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பார். எனக்கு கால் வலிக்குதுன்னா கால் அன்னைக்கு சுளுக்கு எடுத்து விட்டாரு. என் என் காலை கூட நினைக்காம காலை பிடிச்சி பிடிச்சி விட்டாரு. என் மகன் மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாரு. ரொம்ப நல்ல தம்பி. அவர் இல்லாமல் ரொம்ப போர் அடிக்குதுன்ற மாதிரி சாரதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கவும் கங்காவுக்கு பயங்கரமாக கடுப்பேறுது. என்னம்மா ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க, விஜய் தம்பி விஜய் தம்பி விஜய் தம்பி பொறானமே தான் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏண்டி உனக்கு என்னடி வந்துச்சு, எதுக்கு எடுத்தாலும் மூஞ்ச சுருக்கி வச்சுக்கிற, எதா ஏதாவது ஒன்று பேசிடக்கூடாது உன் முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம குமரனும் அம்மா இருந்துட்டு, டே குமரா, நீங்கள் இத்தனை நாள் இங்கே இருந்ததெல்லாம் போதும், நம்ம வீட்டுக்கே நம்ம போகலாம் வா. நீ இங்கே இருக்கிறதுனால தானே கங்கா உன்னை மரியாதை இல்லாமல் பேசுகிறா, உன்னை கண்டபடி பேசுகிறா, நீ நம்ம வீட்டுக்கே வா, கொஞ்ச நாளைக்கு என் கூட இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே சாரதா இருந்துட்டு, என்ன மதனி திடுதிப்புன்னு இப்படி கூட்டிங்க அப்படின்னா யாருமே இல்லாமல் நாங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன சாரதா, நான் மட்டும் என் மகனை பிரிஞ்சு தனியாக ஒத்தையில இல்லையா, நான் மட்டும் தனியாக இருக்கணும், ஆனால் நீங்கள் மட்டும் தனியாக இருக்கக்கூடாதா, இத்தனை நாள் இருந்ததெல்லாம் போதும், என் மகனை நான் என் கூடவே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம பாட்டிமாவுமே, ஏ சாந்தி ஏன்டி இப்போ வம்பு இழுத்துக்கிட்டு இருக்க, கங்கா இங்கே கேட்டோம், குழந்தை பெற்று அது கொஞ்சம் வளர்ற வரைக்கும் இங்கே இருக்கட்டும்டி, அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு போவ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா சொல்லவும், இல்லை இல்லை அம்மா நான் இப்போவே கூட்டிகிட்டு போகிறேன், டே குமரா கிளம்புடா அப்படின்னு சொல்லி சொல்லவும் குமரன் இருந்துட்டு, இங்கே பாருமா நான் இங்கே தான் இருப்பேன், மாமா இவங்க அதாவது என் அத்தையோட குடும்பத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு போயிட்டாங்க, நான் இந்த குடும்பத்தில் ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து எல்லாரையும் பார்த்துக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கேன், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் கண்டிப்பாக உன் கூட வரமாட்டேம்மா, நீ வேணா இங்கே வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க பாருடா, நம்ம ஊரை விட்டுட்டாலாம் என்னால் இங்கெல்லாம் இருக்க முடியாது, நான் கிளம்புறேன், நீ பட்டாலும் திருந்த மாட்ட, அந்த கங்கா அவ அவளுக்கு நினப்பு வந்தா உன்னை திட்டுவா, நினப்பு வந்தா உன்னை கொஞ்சுவா, எப்படியானா இருங்க, எனக்கு என்ன போச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தியுமே கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு சைடு விஜயும் காவேரியும் எங்கள் தாத்தாவோட வீட்டுக்கு போனதுமே தாத்தாவும் கா பாட்டியம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வாப்பா விஜய், நீ வருவன்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், திடுதிப்புன்னு கிளம்பி வந்திருக்க, இனிமே இங்கே இருப்பா, இங்கேருந்து போயிடாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லவும், தாத்தா இனிமே நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாத்தாவும் பாட்டியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து ஆஃபீஸ் விஷயமா எதுக்கோ வெளியே போயிடுறாங்க. காவேரி மட்டும் தான் வீட்டில் இருக்காங்க. ஏ காவேரி, இத்தனை நாள் என் பேரனை பிரிஞ்சு இருக்க வச்சுட்டுல, எல்லாமே உன்னால தான், உன்னை பார்த்தாவே எனக்கு ஆக மாட்டேங்குதுடி, உன்னால இன்னும் விஜய்க்கு என்னெல்லாம் பிரச்சனை வர காத்திருக்கோ அதை நினச்சாவே எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, அவனை எப்போவுமே சந்தோஷமாக வச்சுக்கணும், அவன் முகத்தில் சிரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும், அவன் எதுக்காகவும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை பார்த்து பார்த்து வளர்த்தோண்டி. உன்னை எப்போ கல்யாணம் பண்ணானோ உன் வீட்டாலையும் அந்த பசுபதியாலையும் அடிக்கடிக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. இனிமேவும் என்ன வரும்னு தெரியல. இந்த குடும்ப வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கிறதுனால மட்டும்தான் இப்போ வரைக்கும் விஜய் கூட உன்னை விட்டு வச்சிருக்கேன். இல்லைன்னா உன்னை என்னைக்குவே என்னைக்கோ அத்து கழிச்சு விட்டுருப்பண்டி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. இப்போ வரைக்குமே காவேரி மேலே இருக்க கோவம் பாட்டிமாவுக்கு போகலை. காவேரியும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இனி என்ன